மதுரைக்கு போனீங்கன்னா மதுரைக்கு அவுட்டரில் ஒத்தக்கடைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய யானை மாதிரி ஒரு மலை இருக்கும். அது யானை மலைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய வயிற்று பகுதியில் போனீங்கன்னா அங்கே ஒரு கோயில், குகை கோயில் மாதிரி இருக்கும். அது நரசிங்க பெருமாளுக்குரிய. அங்கே போய் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட, இது என்ன சாமி, இந்த இங்கே கோயில் ஏற்பட்ட வரலாறு என்ன அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு காலத்தில் பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு கொண்டிருந்த போது சமணர்கள் அவன் மதம் மாற மறுக்கிறான் என்று சொல்லி அவனை பயமுறுத்துவதற்காக ஒரு ஆவிச்சார ஹோமம் செய்து ஒரு மிகப்பெரிய யானையை உருவாக்கி ஏவி விட்டார்கள். அதை வந்து அந்த யானையானது நடந்து வந்து மதுரையை அழிக்க வந்தபோது பாண்டிய மன்னன் தன் இஷ்ட தெய்வமாகிய சொக்கநாதரிடம் முறையிட்டான். அப்போ அவர் வந்து பெருமாள்கிட்ட, நீர் எனக்கு அம்பா இருந்து இந்த யானையை சம்ஹாரம் பண்ணி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த நரசிங்கத்தை தன் அம்பிலே இருக்க செய்து அப்படி விட்டாரு. அது அந்த யானையின் வயிற்றிலே தைத்த உடனே அது அப்படியே இறந்து கருங்கல்லாய் மாறிவிட்டது. அதுதான் நீங்க பார்க்குற இந்த யானை மலை. இந்த மலை யானை மாதிரி இருக்கிற ரகசியம் அதுதான். இந்த இடத்துல தான் அந்த அம்பு தைத்த இடம். அதன் ஞாபகமாக இங்கே குகை கோயிலாக நரசிம்மர் எழுந்திருக்கிறார் என்று சொல்லுவார். அதனால மதுரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சும்மா திருமலை மகாலையும் தெப்பக்குளத்தையும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் சில மூலை முடுக்குகளில் அற்புதங்கள் இருக்கு, திவ்ய சரித்திரங்கள் இருக்கு.